பழனியில் உள்ள யமஹா ஷோரூமில் புதிய யமஹா மாடல் இருசக்கர வாகனங்கள் அறிமுக விழா நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் யமஹா ஷோரூமில் புதிய யமஹா இருசக்கர வாகனம் XSR 155 அறிமுக விழா நடைபெற்றது. இதில் நான்கு வகையான வண்ணங்கள் கொண்ட புதிய இருசக்கர வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. முன்னதாக இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக பழனி RTO Sridhar, வணிகர் சங்க பேரமைப்பின் பொறுப்பாளர்கள் JP. Saravanan, Kannisamy மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இவர்களை பழனி யமஹா ஷோரூம் உரிமையாளர் வினோத் வரவேற்றார். இந்த அறிமுக விழாவில் பேசிய RTO, புதிய இருசக்கர வாகனங்கள் வாங்குபவர்கள் 18 வயதிற்கும் மேல் உள்ளவர்களாக இருக்க வேண்டும், மேலும் அவர்கள் லைசன்ஸ் பெற்றிருக்க வேண்டும் என கூறினார். இதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் யமஹா இருசக்கர வாகனங்கள் மிகவும் பிடிக்கும் என்றும், மேலும் யமஹா வகை இருசக்கர வாகனங்களை வாங்க இளைஞர்கள் மிகவும் ஆசைப்படுகிறார்கள் எனவும் வணிகர் சங்க மாவட்ட தலைவர் JP. Saravanan தெரிவித்தார். முன்னதாக புதிய வகை இருசக்கர வாகனங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து வாடிக்கையாளர்கள் புதிய இருசக்கர வாகனங்களை மகிழ்ச்சியுடன் ஓட்டி சென்றனர்.
அதுக்கப்புறம் வந்து சார் சொன்ன மாதிரி கொஞ்சம் சேஃப்டி ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறதுனால நம்ம பல வேலை பிரேக்காக இருக்கட்டும், வண்டி மூவிங்கு, வண்டி அந்த ரொம்ப ரொம்ப சவுண்டே இருக்காது. ஆனால் பல வகையில் நமக்கு பிடித்தமான ஒரு அம்சங்கள்லாம் நிறைந்ததான் நம்ம யமஹா வண்டி அப்படிங்கிறது. நான் இப்போ ஓட்டுறதில்ல, இருந்தாலும் என் தம்பி பார்த்து
Max frame, 10 liters tank capacity, moreover 13.5 horsepower, 14.2 Newton meter torque. So wheel base வந்து பார்த்தீங்கன்னா 1000.
EV வெஹிக்கிளில் ஒன்று லான்ச் பண்ணுறாங்க, நியூ வெஹிக்கிள். ஸோ இப்போ இந்த டிசம்பரில் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட்.
போக்குவரத்து பயன்படுத்துறதுடைய அளவு குறைஞ்சிருச்சு. அதனால தனித்தனியாக அவங்கவுங்க இன்ட்ரெஸ்ட்டாக வந்து தனியாக வண்டியில் போகணும்னு ஆசைப்படுற அந்த மனோபாவம் அதிகம் ஏற்படுறதுனால வந்து இப்போ என்னென்னா வண்டி சேல்ஸ் கூடி இருக்கு. ரோட்டில் வந்து தனியார் வாகனங்கள் அதிகம், அது குறிப்பாக வந்து மோட்டார் சைக்கிள் நிறையா ஓடிட்டு இருக்கு. அதனால இப்போ என்ன பண்ணால், நாங்கள் புதுசாக ஒரு வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது லைசன்ஸ் இருந்தால் மட்டும்தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோம்.